அந்த மாதிரி இருக்கு. வாங்க பாடுங்க, எல்லாரும் பாட முடியும். ஆ ஆ ஓ ஊ ஹே. நல்லா வாயை திறந்து. ஆ. இல்லைங்க, நான் பாடுறேன். ஹே ருத்து ருத்துரு ருத்து ருத்துரு. ஸோ இது டெக்னிக்கலி ரொம்ப சிறந்த ஒரு படம். யாமினியோட ஒர்க் அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க டீசரில் ஆல்ரெடி. பட் படத்தில் எல்லாருமே ரொம்ப சீம்லெஸ்ஸாக, அஃப்கோர்ஸ் தர்வர் எல்லாரும் அவங்கவுங்களோட ஒர்க்கை நல்லா கொடுக்கணும்னு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So it's very very valuable film. ஒரு 10-15 வருஷம் கழித்து கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிற ஒரு படமாக இருக்கும். படத்தில் பாடல்கள் நான் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கேன். சுமன் நிறைய ஹெல்ப் பண்ணார் அதுக்கு. அவர் நல்ல லிரிக்கல் சென்ஸும் இருக்குது. Because என்ன, காமெடின்றது ஒரு அண்டர் கரண்ட்னால we needed quirky lyrics for the songs also. So மனோஜ்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அவர் ரொம்ப நல்லா எழுதினார். ஸோ அதனால் we thought we'll include him as one lyricist. So படத்தில் அஞ்சு பாட்டு இருக்குது. கான விமலா அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. அவங்க ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கானா சிங்கர். இப்போ கோக் ஸ்டுடியோவில் கூட ரீசெண்டாக அவங்களோட ஒர்க் பண்ணேன். And there are many great musicians worked on this, like Ananthu sir ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் ஒரு பாடல் பாடியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறையா வித்தியாசமான சிங்கர்ஸ், நிறைய புது புது சத்தங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். ஒரு பீரியட் படத்தில் வழக்கமாக நீங்கள் கேட்க முடியாத விஷயங்களை நீங்கள் இதில் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ எனக்கு இந்த படத்தில் கிட்டார் வந்து ஒரு முக்கியமான, ஏன்னா சுமனுக்கு கிட்டார் ரொம்ப பிடிக்குன்றதுனால I was forced to use a lot of guitar music in this. So Vikram is here, my guitarist. I thought I should thank him for his contribution. அவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு தான். பட் ஆனால் இந்த ப்ராஜெக்டை பற்றி கேட்டதுக்கப்புறம், இந்த கான்செப்டை பற்றி கேட்டதுக்கப்புறம் ரொம்ப he was a very interested, very enthusiastic about working on this. Thank you, Vikram, for coming here. So மற்றபடி வழக்கமாக சொல்கிறது தான், மீடியாவில் வந்து எப்பயுமே ஒரு பவர் இருக்குது. அது என்னென்னா, ஒரு நல்ல விஷயத்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டுற விஷயம் மட்டும் அன்காம்ப்ரமைசிங். நம்ம ஊரில் மட்டும் அதை நம்பி தான் இவ்வளோ பேர் இவ்வளோ நல்ல கதைகளை படமாக மாற்றுறாங்க. ஸோ இந்த படத்துக்கு எல்லாமே இருக்குது. இந்த படத்தில் ஒரு ஸ்டார் இருக்காங்க, இந்த படத்தில் கண்டென்ட் இருக்குது, நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க. டெக்னிக்கலாக definitely a top notch film. So I think Raghu Thatha will be here to stay. So thank you so much. Okay. அந்த மாதிரி இருக்கு. வாங்க பாடுங்க, எல்லாரும் பாட முடியும். ஆ ஆ ஓ ஊ ஹே. நல்லா வாயை திறந்து. ஆ. இல்லைங்க, நான் பாடுறேன். ஹே ருத்து ருத்துரு ருத்து ருத்துரு ருத்து துரு அருகே வா கண்மணியே புரியாத புரியாதோ. அந்த மாதிரி நாலு பேர் மட்டும் பாடுறீங்க எல்லாரும் சரி, ஓகே, நானே பாடிட்டுமா? It's getting a little embarrassing. அருகே வா கண்மணியே புரியாத என் வலியே பொய்யாக முடியாது நம் உறவே. அருகே வா கண்மணியே புரியாத என் வலியே பொய்யாக முடியாது நம் உறவே. உன் ஆசை நெஞ்சுக்குள்ள ஊறி போச்சு, உன் உருவம் கண்ணுக்குள்ள பதிஞ்சு போச்சு. உன் ஆசை நெஞ்சுக்குள்ள ஊறி போச்சு, உன் உருவம் கண்ணுக்குள்ள பதிஞ்சு போச்சு. அடங்கா சக்தி ஒண்ணு சாமி ஆடுது, தொடங்கா புள்ளி ஒண்ணு புது பயணம் போகுது. அருகே வா கண்மணியே புரியாது என் வலியே பொய்யாக முடியாது நம் உறவே. Thank you. இது ரகுதாத்தா படத்தில் வர ஒரு லவ் சாங். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த பாட்டை பண்ணது. இந்த பாட்டு நான் தான் எழுதியிருக்கேன். So thank you Suman for this album, for letting me make this music, this kind of music that I always wanted to make. எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட குரூப் மட்டும் அதை கேட்காம எல்லா காமன் பீப்புளும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது எனக்கு ஆர்ட்டில் கிடைக்கிற ஒரு பெரிய கிக். ஸோ அந்த கிக்கை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.